என்ற துவாவோடு இன்ஷா அல்லாஹ் இன்று ஓதப்பட்ட சலவாத்துகள் 52,000 சலவாத்துகள் ஓதப்பட்டிருக்கிறது. தாஜு சலவாத் 20 ஓதப்பட்டிருக்கிறது. சலாத்து நாரியா என்கிற இந்த சலவாத்து 200 ஓதப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா யார் யாரெல்லாம் ஓதினார்களோ அவர்களுடைய எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி அருள் புரிந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கனவிலும் நினைவிலும் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அவர்களுக்கும் நமக்கும் தந்தருள் புரிவானாக. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. ربي ارحمهما كما ربياني صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் தெரியாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே, கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே, கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை நீ மன்னிக்காவிட்டால் ஷைத்தான் சந்தோஷப்படுவான் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ எங்களுடைய பாவங்களை மன்னிக்காவிட்டால் உன்னுடைய நபி அவர்கள் வருத்தப்படுவார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே, கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் பொருளாதார நெருக்கடியிலோ வியாபாரங்களிலே சிரமங்களையோ கடன் தொல்லைகளிலோ சிக்கி இருந்தால் யா அல்லாஹ்வுடைய வியாபாரத்திலே பரக்கத் செய்து கடனை அடைப்பதற்கு வழிவகை செய்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் மரணித்திருந்தால் அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய கபரை விசாலமானதாக பிரகாசமானதாக ஆக்கிட ரஹ்மானே, கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான ஜோடுகளை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே திருமணம் முடித்து குழந்தை இல்லாமல் யாரெல்லாம் மன கஷ்டத்திலே இருக்கிறார்களோ யா அல்லாஹ், அவர்களுக்கு சாலிகான குழந்தையை நசீபாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாருக்கு பிள்ளைகள் இருக்கிறதோ அவர்களுடைய பிள்ளைகளை சாலிஹான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், சுன்னத்துகளை பேணக்கூடிய பெண்களாக எங்களை நீ ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், சுன்னத்துகளை சரிவர பேணி யா அல்லாஹ் உன்னுடைய ரசூலுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய மக்களாக எங்களை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹிஜாபை பேணக்கூடிய பெண்களாக எங்களுடைய பெண்களை ஆக்கிட ரஹ்மானே. ஹராமான விஷயங்களை விட்டு பாதுகாப்பு பெற்ற பெண்களாக எங்களுடைய பிள்ளைகளையும் பெண்களையும் ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், உலகத்தில் இருக்கிற சினிமாக்கள், கேம்கள், தேவையில்லாத உன்னை மறக்கடிக்கக்கூடிய எல்லா விஷயங்களை விட்டும் எங்களுடைய பெண்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே கணவன்மார்கள், மனைவிமார்கள், எங்களுடைய குழந்தைகள், எங்களுடைய பிள்ளைகள் எல்லோரும் தொழுகையை பேணி தொழக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், தொழாதவர்கள் காஃபிர்கள் என்ற ஹதீசுகளே வருகிறது. யா அல்லாஹ், யா அல்லாஹ், தொழுகாமல் போவதை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், தொழுகையிலேயும் குர்ஆன் ஓதுவதிலேயும் உன்னை திக்ரு செய்வதிலும் எங்களுக்கு பற்றை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை யா அல்லாஹ் வலிமார்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே எல்லா விதமான நோய்களை விட்டும் பலா முசீபத்துகளை விட்டும் கண் திருஷ்டிகளை விட்டு எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், திடீர் மரணங்களை விட்டும் மோசமான நோய்களை விட்டும் ஆக்சிடென்ட் போன்ற மோசமான நோய்களை விட்டு யா அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் எங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், ஹலால் ஹராமை பேணக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எல்லா விதமான ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவை நடத்தக்கூடிய நிர்வாகிகள், ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாத்மார்கள், ஓதக்கூடிய மாணவ மாணவிகள், அவர்களுடைய தாய் தந்தையர், பெற்றோர்கள், குடும்பத்தார்கள் எல்லோருக்கும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் யா அல்லாஹ் இம்மை மறுமையில வெற்றியையும் தந்தருள் ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹு பிரிகிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே உன்னுடைய நபியின் கரத்தால் ஹவுலுல் கௌசரிலே தண்ணீர் பருகக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளைக்கு மறுமையிலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்திலே இருக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எதை கேட்காம எங்களுடைய உள்ளங்களிலே இருக்கிறதோ எல்லா ஹாஜத்துகளையும் நாட்டங்களையும் தேட்டங்களையும் உன்னுடைய மேலான கருணையால் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால் நல்லடியார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், எல்லா வலிமார்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தும் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தும் வகீனா அதாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் கல்கிஹி சையதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஹ்லி பைத்திஹி வ அஹ்லி தாஅத்திக அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.